வணக்கம் நேயர்களே. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடி வயிற்று வலி, கோலிக் பெயின் அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரலாகவே லேடிஸுக்கு வந்து அந்த மென்சஸ் டைமில் பார்த்தீங்கன்னா காலேஜ் கல்லூரி பெண்கள் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி 10th +2 படிக்கிற பொண்ணுங்க இந்த மாதிரி இருக்கவங்களுக்கு அதிகமாக இந்த பாதிப்புகள் நிறைய இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா வெப்பத்தின் அதிகப்படியான வெப்பம் நமக்கு வந்து இந்த மாதிரி மாதவிடாய் சமயங்களில் ஒரு கோலிக் பெயின் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது மென்சஸ் பெயின்லேயே பயங்கரமாக இழுத்து பிடிச்சி வலிக்குங்க. பார்த்தீங்கன்னா அப்படியே சுருண்டு படுத்துக்குவாங்க. இந்த மாதிரி வலி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மென்சஸ் டைமில் வரக்கூடிய பெயின் சொல்லுவோம். இப்போ இதுக்கு வந்து எளிமையான ஒரு சூஜோக்கில் கலர் தெரப்பியில் ஒரே ஒரு கலர் அப்ளை பண்ணாலே அந்த வலி போயிருங்க. அதே மாதிரி அந்த பாயிண்டில் ஐஸ் பீஸ் வச்சாலுமே நமக்கு அந்த வலி உடனே குறையும். இது வெப்பத்தினால வரக்கூடியதுங்க. அப்போ அந்த மாதிரி சமயத்தில் மாதவிடாய் சமயத்தில் என்ன பண்ணணும்னா சில்லி சிக்கன் அந்த மாதிரிலாம் சாப்பிடக்கூடாது. மசால் கிரேவி போட்டதெல்லாமே நிறைய அவாய்ட் பண்ணணுங்க. காரத்தை குறைக்கணும். அன்னாசி பழம், இந்த மாங்காய், இந்த மாதிரி ஹீட் அதிகப்படுத்தக்கூடிய காய்கறிகளையும் நம்ம அவாய்ட் பண்ணணுங்க. ஸோ இந்த மாதிரி உணவுலையும் கட்டுப்பாடாக இருக்கணும். ரெண்டாவது கலர் தெரபியில் ஒரே ஒரு கலர், இந்த மாதிரி பிளாக் கலரு நம்ம உள்ளங்கையில் இந்த ரேகை வருது பாருங்க. இந்த ரேகை பெருவிரலேருந்து கீழே, இந்த ரேகைக்கு மேலே இந்த ரெண்டு கையிலையுமே நீங்கள் கருப்பு கலர் வைக்கணுங்க. கருப்பு கலர் வைக்கணும். இந்த ஏரியாவில் ஐஸ் பீஸ் வச்சு கூட நம்ம கண்ட்ரோல் கொண்டாடலாம். கருப்பு கலர் அப்ளை பண்ணணுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா சூஜோக்கில் கலர் தெரபியில் இது ஒரு மெத்தடுங்க. இந்த colour therapy, seed therapy, number therapy போன்ற பயிற்சி வகுப்புகள் சென்னையில் இந்த மாதம் டிசம்பர் 30ஆம் தேதி சென்னையில் காலையில் 10 மணிலேருந்து 4 மணி வரைக்கும் நடக்குதுங்க. வீட்டுக்கு ஒருத்தர் அவசியம் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நாள்பட்ட எல்லா நோய்களுக்குமே இங்கே வந்து நிவாரணம் எளிய முறையில் உங்கள் வீட்டில் இருக்கிற விதைகள், கலர்ஸு, நம்பர்ஸை வச்சு க்யூர் பண்ணுறது எப்படிங்கிற பயிற்சி வகுப்பு இந்த மாதம் சென்னையில் 30ஆம் தேதி நடக்குது. ஸோ இதை வந்து அவசியம் கற்றுக்கணும். இது விருப்பம் இருக்கிறவங்க நீங்கள் வாட்ஸ்அப்பில் உங்கள் பேரை கொடுத்து நீங்கள் பதிவு பண்ணிக்கோங்க. அடுத்த வருஷம் 2024லையும் இது சார்ந்த பயிற்சி வகுப்புகள் தமிழ்நாட்டில் சென்னை, மதுரை, திருச்சி, பாளையங்கோட்டை போன்ற ஊர்களில் நடத்திட்டு இருக்கோம். ஸோ விருப்பம் இருக்கிறவங்க உங்கள் பேரை கொடுத்து பதிவு பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கம்.